நான் வந்து ஜம்ஷீருங்க, கோயம்புத்தூர் நமது உரிமை நமது கையில் சங்கத்திலேருந்து அவங்க பேசுகிறாங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தோட உறுப்பினர்கள் தாங்க. இப்போ இந்த கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பைக் டாக்ஸின்னு சொல்லி ஒன்று லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. லான்ச் பண்ணி கிட்டத்தட்ட ஆறு மாதம் ஆச்சு. அதை வந்து பார்த்தீங்கன்னா ஓலா, ரேபிடோ அப்படிங்கிற ரெண்டு கம்பெனி வந்து எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த வித அரசாங்கத்தால் அனுமதிக்கப்படாத ஒரு டாக்ஸி. பைக் டாக்ஸினா பைக்கில் வந்து பேசஞ்சரை ஏற்றி அவங்க போக வேண்டிய இடத்துக்கு கார் ஆட்டோவும் என்ன பண்ணுறாங்களோ அதை வந்து அவங்க பண்ணிகிட்ருக்கிறாங்க. முழுக்க முழுக்க ஆர்டிஓவால் அனுமதிக்கப்படாத ஒரு விஷயத்தை அவங்க பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பப்ளிக்குக்கும் அதை பற்றின விழிப்புணர்வு கிடையாது. அதை ஓட்டக்கூடிய அந்த கேப்டன்னு சொல்லக்கூடிய டிரைவர்களுக்கும் விழிப்புணர்வு கிடையாது. எதனால் ஓட்டுறோம், இது அப்ரூவ்டு இருக்கா, இதில் போகிற வழியில் ஏதாவது விபத்து நடந்தால் என்ன நடக்கும், அதனால் யாருக்கு கிளைம் ஆகும், கஸ்டமருக்கு என்ன பாதிப்பு வந்தால் அவங்க என்ன ஏற்றுக்குவாங்க, நமக்கு என்ன சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கு ஒரு பிரச்சனை வந்தால் அந்த ஓலாவும் ரேபிடோ கம்பெனிக்காரனும் என்ன சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க எந்த ஒரு நாலேஜ் இல்லாமல் அந்த கேப்டன் ஆகட்டும் கஸ்டமர் ஆகட்டும் அவங்க ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கி நடந்த இது பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் அண்ணா சிலை பக்கத்தில் இருக்கிற ஆர்டிஓவில் வந்து சென்ட்ரல் ஆர்டிஓவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேபிடோ, ஓலா இந்த ரெண்டு கம்பெனிலையும் இயங்கிட்டு இருக்கிற வண்டிகளை ஆப் மூலிமா புக்கிங் பண்ணி இங்கே வர வச்சு ஆர்டிஓ கிட்டே சரண்டர் பண்ணியிருக்கிறோம். அவங்க அதுக்குண்டான நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்க போடுற ஃபைன்னாலேயோ இவங்க இந்த வண்டியை டேக் ஓவர் பண்ணுறதுனாலையோ இது வந்து முழுக்க முழுக்க நிற்க போகிறது கிடையாது. இது முழுமையாக தடை பண்ணோம் அப்படின்னா இந்த ஆர்டிஓவிலிருந்தும் அரசாங்கத்திலிருந்தும் அந்த இரண்டு கம்பெனிகளுக்கும் கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு அவங்க வந்து நோட்டீஸ் அனுப்பவோ அவங்க உத்தரவு போடவோ செய்யணும். இதை முழுக்க முழுக்க பைக் டாக்ஸி அப்ரூவல் இல்லாமல் ஓட்டக்கூடாது அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அவங்க தடை பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ இது தடை பண்ணுற வரையும் எங்களோட போராட்ட போராட்டம் வந்து தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது வண்டி பக்கம் பிடிச்சி கொடுத்துருக்கேன். காவல்துறை வண்டியும் ஒருத்தர் ஒரு இருக்குது. அவர் டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது வீட்டுக்கு போகிற வழியில் இந்த பிக்கப் எடுத்துகிட்டு போகிறேன்னு அவர் வாக்குமூலம் கொடுத்துருக்காரு. ஸோ அவரோட வண்டியும் நாங்கள் இப்போ இன்றைக்கி அரெஸ்ட் பண்ணி சீஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். உள்ள
ஓகே, ஆர்டிஓல என்ன சொல்கிறாங்க?
ஆர்டிஓவில் அவங்க வண்டிக்கெல்லாம் ஃபைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இறுதி முடிவு அவங்க ஃபைன் போட்டதுக்கப்புறம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க முடிவை பொறுத்து தான் எங்களோட போராட்டம் தொடருமா இல்லை கைவிடப்படுமாங்கிறது இருக்குது.
வணக்கம், நாங்கள் ஆட்டோ ஓட்டுநராக இருக்கேன் நான். இப்போ என்னென்னா, இப்போ கோயம்புத்தூர் இந்த தமிழ்நாட்டுக்கு புதுசாக ஒரு பிரச்சனை என்ன வந்திருக்குன்னா, பைக் டாக்ஸி அப்படின்னு ஒன்று புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து ரேப்பிடோ, ஓலா அந்த ரெண்டு கார்ப்பரேட் நிறுவனங்கள் இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, பைக் டாக்ஸி ஓட்டுறது எந்த பிரச்சனையுமே இல்லை. ஆனால் என்ன பிரச்சனை வருதுன்னா, இந்த ஓன் போர்டு வண்டிகளை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. பைக்கில் எல்லாமே ஓன் போர்டாக தான் இருக்குது. இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பைக்கில் பார்த்தீங்கன்னா டி போர்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது வரைக்கும் எந்த வண்டியுமே ஆனது கிடையாது. அப்படி இருக்கும்போது நான் ஓன் போர்டு வண்டியில் இந்த மாதிரி பைக்கு ஓட்டுறதுனால என்னென்னா, டீ போர்டு வண்டியாக இருக்கக்கூடிய ஆட்டோவாக இருந்தாலும் சரி, கால் டாக்ஸி வண்டிகளாக இருந்தாலும் சரி, நாங்கள் வந்து அந்த வண்டிக்கான பராமரிப்பு, அதுக்கான ஒவ்வொரு வருஷம் வருஷம் அதுக்கு பண்ணுற எஃப்சியோட செலவு, அதுக்கு இன்சூரன்ஸுன்னு எல்லாமே வந்து ஆட்டோக்கெல்லாம் எடுத்தோன்னா வருஷம் குறைஞ்சது ஒரு முப்பதாயிரம் வரும். கார்களுக்கெல்லாம் பார்த்தோன்னா வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அதனுடைய செலவுகளுக்கு வருது. இப்படி இவ்வளோ இது பண்ணி நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கும்போது எந்த ஒரு செலவுமே இல்லாத சாதாரண ஓன் போர்டு வண்டி எடுத்து அந்த மாதிரி கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறதுனால என்னென்னா மக்கள் அது இப்போ அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது தெரியாது, அவங்களுக்கு எது குறைவாக இருக்கோ அதில் அவங்க போகிறாங்க. மக்களை குறை சொல்ல முடியாது. ஆனால் என்னென்னா இந்த வண்டியை பயன்படுத்தக்கூடிய இந்த வண்டியை டவுன்லோட் பண்ணி இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி நிறையா மக்கள் வந்து வண்டி ஓட்டுறாங்க. இவங்களுக்கு தெரியறதில்ல, நம்ம வந்து வச்சுருக்கிறது ஒரு ஓன் போர்டு வண்டி, இந்த ஓன் போர்டு வண்டியில் கமர்ஷியலாக ஓட்டக்கூடாதுங்கிறது தெரியாததுனால தான் நிறைய மக்கள் வந்து அதை ப ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த விஷயம் வந்து மக்களுக்கும் சென்றடையணும். டீ போர்டு ஓன் போர்டு வண்டியில் ஓட்டக்கூடாது அப்படிங்கிறனால இதனால் என்னென்னா ஆட்டோக்காரங்களுக்கு, கால் டாக்ஸிக்காரங்க எல்லாத்துக்குமே பெரிய பாதிப்பாக இருக்குது. ஆல்ரெடி வந்தேன்னா நாங்கள்லாம் வந்து நிறையா இந்த ஆப் இதெல்லாம் வந்ததுனாலேயே எங்களுடைய வாழ்வாதாரம் ரொம்ப நொறுங்கி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு விஷயம் ரொம்ப ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தூரங்களுக்கு வரும் பதினஞ்சு ரூபாய்க்கு அவங்க ஏற்றிட்டு போகிறாங்க. இதனால் என்னென்னா எங்களுக்கு ரொம்பவும் பாதிக்கப்படுது.
அதில் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா
அதில் ஏதாவது ஆக்சிடெண்ட் ஆச்சுனாலும் இதனால் வந்து எந்த ஒரு நடவடிக்கையோ எந்த ஒரு கிளைமோ வந்து இந்த கம்பெனிக்காரங்க யாரும் இவங்க இது பண்ண மாட்டாங்க.
கிளைம் உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் கிடைக்காது.
இது இதுவும் வந்து இந்த வண்டி ஓட்டுறவங்களுக்கு தெரியறதில்ல.
எங்கள் இதில் வந்தீங்கன்னா
இப்போ இந்த மாதிரியான அந்த நாங்கள் அந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம் இருக்கிறதுனால என்னென்னா ஒருத்தர் ஆக்சிடெண்ட் ஆச்சுனாலும் அதுக்கான கிளைம் அவங்களுக்கு போகும்.
நாங்கள் பல்ல பக்காவாக இன்சூரன்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு கிளைம் ஆகும்.
இதனால் பொதுமக்களுக்கும் தெரியுதில்லை. அதில் அந்த வண்டியில் போய் ஏதாவது ஒரு பிரச்சனையாகி ஒரு ஆக்சிடெண்ட் ஆச்சுனாலும் அவங்களுக்கு அதுக்கான நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு எந்த ஒரு கிளைம் கிடைக்காது. இப்படி நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ என்னென்னா எங்களுடைய போராட்டங்கள் கோரிக்கைகள் என்னென்னா, இப்போது டீ போர்டு இல்லாத இருக்கிற அந்த பைக் இருக்கிற சூழ்நிலையில் இந்த ரேப்பிடோ ஆப்லேயும் சரி, ஓலா ஆப்லேயும் சரி, அதில் இருக்கிற இந்த பைக்கு இருக்குது பைக்கு டாக்ஸிக்கான ஆப்ஷனை வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ரிமூவ் பண்ணணும். அந்த ஆப்ஷன் அதில் இருக்கக்கூடாது. அதில் இருந்ததுன்னா இந்த மாதிரியான வேலைகள் நடக்கும். அதே மாதிரி பைக்கு டாக்ஸியை வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடிய அந்த ஆப்பை வந்து உடனடியாக வந்து அரசாங்கம் இதில் தலையிட்டு அந்த ஆப்பை வந்து உடனடியாக தடை செய்யணும் அப்படிங்கிறத எங்களுடைய முக்கியமான கோரிக்கை வச்சுருக்கிறோம்.
நாங்கள் ஆர்டிஓவில் ஒரு அறுபது வண்டி இன்றைக்கி பிடிச்சி
நாங்கள் இன்றைக்கி வந்து நிறைய பேர் நாங்களே வந்து புக் பண்ணி ஆர்டிஓவுக்கு வந்து ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு வந்து ட்ராப் லொக்கேஷன் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது வண்டி பக்கம் இங்கே வர வச்சு நாங்கள் ஆர்டிஓ முன்னிலையில் அவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கிறோம்.
அறுபது வண்டி பிடிச்சி கொடுத்துருக்கோம்.
அவங்க அந்த வண்டிகள்லாம் வந்து இங்கே டேக் ஓவர் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அவங்க அடுத்து என்ன விதமான நடவடிக்கை எடுக்க போகிறாங்க தெரியல. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்றைக்கி நாங்கள் பிடிச்சி கொடுத்துருக்கிற வண்டி ஆர்டிஓ ஆஃபீஸில் டேக் ஓவர் ஆகிருக்கிற வண்டிகள்லாம் வந்து அதுக்கு சரியான நடவடிக்கை எடுத்து இந்த பிரச்சனை தொடராமல் இருக்கணும். அப்படி மீறி இதையும் தொடர்ந்ததுன்னா நாங்கள் தினமும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியான விஷயங்களை பண்ண வேண்டியதாக இருக்கும்.
போராட்டங்கள் போராட்டங்கள் தொடரும்.
இதே மாதிரி நாங்கள் திரும்ப திரும்ப வண்டிகளை பிடிச்சி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இந்த போராட்டம் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நாங்கள் நகர்த்தி கொண்டு போக வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம்.